Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
France அதிபர் இமானுவேல் மேக்ரானை வியட்நாம் விமான நிலையத்தில் அவர் மனைவி பிரிகெட் முகத்தில் கைவைத்து தள்ளிவிடும் வீடியோ காட்சி வைரலாக பரவிய நிலையில் அதை பற்றி கருத்து தெரிவித்த அமெரிக்க அதிபர் டிரம்ப், தம்பதிகள் இடையே உரசல் ஊடல் ஏற்படும் போது கதவுகள் சாத்தியிருக்கிறதா என்பதை பார்த்துக் கொள்ளுங்கள் என்று கூறினார். பின்னர் சும்மா ஜோக் அடித்ததாக கூறிய டிரம்ப், இருவரும் நல்ல மனிதர்கள், அவர்களுக்கு இடையில் என்ன நடந்தது என்று தெரியவில்லை என்று கூறினார்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.